भन्दा पनि गर्न पनि है अ म जति पहिला पनि छ रसि डायलिंग बिन्ला मान्छे मलाई धन्यवाद सबैजनालाई धेरै धेरै धन्यवाद पुनराही होला पुनराही आउँछु पुनराही होला ओके ओके ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் வந்து ட்ரிபிள் டி டீம் வந்து ஒரு ஒரு சைட்லேருந்து ஒரு ஒரு டீம் ஒரு ஒரு பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க நல்லா அமேசிங்கான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு ஸோ ட்ரிபிள் டி வந்து ஒரு மேஜிக்காக அமைஞ்சிருக்கு இந்த பொங்கலுக்கு ஸோ தேட்டர்ஸ் ஓன் தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக நிறைவாக ஃபீல் பண்ணுறாங்க ஸோ எங்களோட ஹோல் டீமோட நாங்கள் வந்து ஃபுல்லாக டூர் அடிச்சிட்டு இருக்கிறோம் ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணமா ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் வந்து ஒவ்வொரு விதமான ரியாக்ஷன்ஸ் வருது எல்லாமே பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸ் தான் அண்ட் கோயம்புத்தூர் மண்ணுக்கு வந்து இருக்கிறோம் கோயம்புத்தூர் சார்ந்தவங்க இங்கே நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க சார்ந்த இருக்காரு அக்கா இருக்காங்க பின்னாடி பிளேட்டாக இருக்கிறாங்க அப்புறம் சஷ்டி சஷ்டி சரத் சோ இங்க எல்லாருமே லைக் பார்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட மன்னர் வந்து வந்திருக்கிறாங்க சோ எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு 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 ஃபேமிலியா எல்லாரும் கம்பத்துல போய் யூடிஃபுல்லா இந்த படத்தை ஷூட் பண்ணோம் சோ டேரக்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு அவரு ஒரு மூணு இன்ச் தரைக்கு மேலதான் இருக்காரு சென்னையில இருந்து நாங்களாம் ஃப்ளைட்ல வந்தோம் அவர் இல்ல நான் பறந்தே வந்துடுறேன் நான் எனக்கு ஃப்ளைட்லாம் தேவையில்ல அதாவது தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பயங்கரமா அன்பு பொழிஞ்சு ஸோ அவர் வந்து இன்னும் ஷாக்கிலே தான் இருக்காரு இன்னும் அவர் வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்லேயே தான் இருக்காருன்னு சொல்லலாம் ஸோ இன்னும் அவர் மேலும் நிறைய படங்கள் இங்கே பண்ணணும் ஸோ தமிழ் மண்ணுக்கு ஒரு நல்ல நல்ல கதைகள் அவர் சொல்லணும் இந்த மாதிரி நிறைய நடிகர்களை வந்து இன்னும் எலிவேட் பண்ணணும் ஸோ எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நிதேஷோட ஒர்க் எனக்குல ஸோ மற்றபடி பிரார்த்தனா இஸ் ஒன் ஆஃப் அவர் ஷோ ஸ்டாபர்ஸ் ஸோ அவங்க இந்த படத்துல ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாங்க ஸோ கன்னியப்பன் நம்ம அவர் வந்து மார்த்தாண்டத்தை சேர்ந்தவர் ஸோ ஒரு எல்லாமே ஒரு தமிழ்நாடே இங்க வந்து ஒரு கூட்டமைப்பாக அங்க வந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம் ஸோ ஒருத்தருங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்து வராங்க நம்ம கோப் அசோசியேட் ப்ரொடியூசர் பார்த்துட்டிங்கன்னா மதுரல இருந்து இருக்கிறவர் எங்களோட ப்ரொடியூசர் கண்ணன் ரவி சார் பாத்துக்கிட்டீங்கன்னா திட்டக்குடியில இருந்து இருக்கிறவரு இப்ப துபாய்ல இருக்காரு இன்டர்நேஷ்னலா அவர் வந்து எல்லாரையும் அங்கிருந்து சப்போர்ட் பண்ணிட்டு துபாயில வந்து இருக்கிற எல்லாம் ஜிசியோட சென்டர்ஸ்ல எல்லாத்தையும் போய் எல்லா தியேட்டர்ஸ்லயும் போய் படத்தை ப்ரமோட் பண்ணிட்டு வந்துட்டு அண்ட் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அண்ட் இது ஒரு இது வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெற்றியா அமைஞ்சிருக்கு அண்ட் நிச்சயமா இந்த படம் வந்து எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரேக் ஒன்று கொடுத்துருக்கு ஸோ எனக்கும் ஒரு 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 பெரிய பெரிய சொல்லலாம் சொல்லலாம் அண்ட் அண்ட் வசூல் ரீதியாக வேற என்ன நிறைய ஓனர்ஸ்க்கும் கொடுத்திருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இன்னும் மேலும் நிறைய படங்கள் இந்த டீம் மூலமா என்னோட படங்கள் மூலமா மேலும் இன்னும் நிறைய படங்கள் நாங்கள் வந்து உங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணோம் ஸோ என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பெஸ்ட் இஸ் எட்டு காமன் சொல்லலாம் ஏன்னா ஒவ்வொரு படமும் ஒரு புது முயற்சி எடுத்து வந்துட்டு இருக்கோம் ஸோ இந்த படம் இந்த வருஷத்துக்கூட ஒரு பொங்கல் வினரா அமைஞ்சிருக்கு ஸோ வெரி ஹாப்பி ஸோ அதுக்கு மக்கள் கொடுத்த அன்பு தான் ஸோ நன்றி நன்றி நன்றி

ஆமா இனி இனிமேல் நிறைய ஓப்பனிங்ஸ் ஆகும் இந்த படத்துல வந்து சாதாரணமா நா நாற்பத்தெட்டு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறாங்க ஸோ ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சாதாரணமா இருந்து வர ஒவ்வொரு ஆக்டர்ஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும் எல்லாருமே போட்டி போட்டு நடிப்பாங்க ஸோ இந்த மொமெண்ட் அவங்க நடிக்கிறத பார்த்து இன்னும் அவங்க சீன்ஸ் சாயந்தரம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் போய் சீன்ஸை டெவலப் பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும் ஸோ இந்த படத்தில் அந்த அந்த ஃபார்மேட் அந்த மலையாளத்துலேயும் மகாராஷ்ட்ராலையும் இந்த மாதிரி ஃபார்மேட்ஸில் நிறைய படங்கள் எடுத்துக்கோங்க இந்த டெல்லி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம் யூபி பேஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம் இந்த மாதிரி நிறையா தியேட்டர் ஆக்டர்ஸ் வச்சு நிறைய ஆக்டர்ஸ் வச்சு எடுப்பாங்க ஸோ எங்களுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் வச்சு படம் பண்ணணும் பட் அவங்களுக்கு நல்ல கேரக்டர் ஆக்ஸ் அண்ட் பேக் ஸ்டோரிஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஸோ அவரு இந்த கதையை என்கிட்ட உடனே இந்த ஐடியாவே ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ நிச்சயமாக இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வரும் அதே மாதிரி இப்ப என் வயசுல இருக்கிற ஹீரோஸ் எல்லாருமே ஹீரோயின்ஸ் எல்லாமே கூட நடிப்பாங்க ஏன்னா இந்த படத்துல எனக்கு பேருங்கிற ஒரு இது இல்லை சோ அது வந்து அந்த ஃபார்முலாவை நாங்க பிரேக் பண்ணோம் அந்த டுவெட்டு அந்த நார்மலா போய் ஒரு ஹீரோயின் பின்னாடி போய் லவ் பண்ற மாதிரி சீக்வன்சஸ் இப்போ என்ன என்னால சொல்ல முடியுமான்னு தெரியல பட் யா சோ இது வந்து ஒரு புதுவையான ஒரு ஃபார்மேட்டா தெரியும் படத்துல அது படத்துக்கு ஒரு மாதிரி சார்ந்து ஒரு வர ஒரு தான் ஸோ அது ஒரு ஹியூமரஸா தான் பண்ணியிருக்கிறோம் ஸோ யாரையும் புண்படுத்துறதுக்கோ யாரையும் வந்து ஹர்ட் பண்றதுக்கோ இருக்கிற ஒரு விஷயம் இல்லை ஸோ எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து ஜீவானா ஒரு ஜாலியான ஒரு ஒரு ஆள் அண்ட் என்னோட படங்கள் அது அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான் ஸோ யாரையும் புண்படுத்துறதோ யாரையும் கலாய்க்கிறதுக்கோ பண்ற ஒரு விஷயம் இல்லை அண்ட் அந்த மாதிரி படத்துல வர ஒரு சுச்சுவேஷனுக்கு வர மாதிரி இருக்கும் அதுவும் மக்கள் வந்து அதை பார்த்து அப்புறமா ஹெல்த்தியா தான் ரசிக்கிறாங்க ஏன்னா அது டேரக்டர் சாதாரணமா எல்லா ஃபிலிம்மேக்கர்ஸ் பண்றது தான் ரீசென்ட்டா அது அது இந்த படத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே கொஞ்சம் வந்து கிடைச்சிருக்கு அண்ட் ஃபயரும் ஆயிடுச்சு நிறைய இடத்துல பட் ரொம்ப சிம்பிளான ஃபிலிம் இது நான் எதுவுமே மைண்ட்ல இது பண்ணி பண்ணல ரொம்ப சிம்பிளான பிலிம் அது எங்களோட நாங்க ஒரு frequencyல இருக்கிறோம் இந்த ஒரு frequencyல வந்து அது அழகா இமேஜाइज யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் ஸ்பேஸ் இருக்கு

அஞ்சு கோடிக்கே மார்க்கெட் பண்ண வேண்டியதாக இருக்குது ஏன்னா மார்க்கெட் அவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு தியேட்டர் அவ்வளோ பெருசாகிடுச்சு ஏன்னா இன்னைக்கு பேன் இண்டியா நிறைய விஷயம் ஒன்று போயிட்டுருக்கு தெலுங்கில் ஒரு படம் பண்ணுறோம் மலையாளத்தில் இதே படத்தை தெலுங்கில் ஒரு ப்ரொமோட் பண்ணுறோம் மலையாளத்தில் ப்ரோமோட் பண்ணுறோம் ஸோ அந்த பட்ஜெட்ஸ் வந்து பெருசாக வருது இந்த மார்க்கெட்டிங் பெருசாகும் அது இல்லாமல் கொஞ்சம் யார் நல்லா மார்க்கெட்டில் இருக்காங்களோ நடிகர்கள்லாம் இருக்காங்களோ அவங்க ஒரு பெரிய சங்கான ஒரு இதே எடுத்துகிட்டு போகிறாங்க பட்டு பட்ஜெட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு ஒரு டீசெண்டான ஒரு பட்ஜெட் ஒரு என்னோட நார்மல் ஃபிலிமோட பட்ஜெட்டை விட நான் பண்ணுற பிளாக்கை விட இது வந்து ஒரு ஹையர் லெவலான இருக்கிற ஒரு பட்ஜெட் தான் ஸோ இது வந்து ஒரு பெரிய எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் ஏன்னா தேங்கை கோக்குறோம் அதுக்கு லைக் ஏன்னா அதோட கிராஃபிக்ஸ் இருக்குது அப்புறம் அந்த ஹோல் ஃபிசிக்கல் ஒர்க்கு அப்புறம் ஃபைட் இருக்குது சாங்ஸ் இருக்குது அதெல்லாம் இத்தனை கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க ஸோ திஸ் இஸ் அ எங்களோட இதில் வந்து இட்ஸ் அ வெரி பிக் பட்ஜெட் இப்ப ஒரு மீம் வேர்ல்ட்ல இருக்கிறோம் மீம் கல்ச்சர்ல இருக்கிறோம் சோ அதுல வந்து மக்களா வந்து அது ஸ்பார்க் ஆகி வர ஒரு விஷயம் தான் இருக்கு சோ அது எங்களுக்கு இப்ப பாசிட்டிவா இருக்கு சம்டைம்ஸ் நாங்களே ஏதோ மொக்க படத்தை எடுத்திருந்தோம் எங்களுக்கும் அது வந்து பேக் ஃபைர் ஆகும் சோ இப்போ இப்போதைக்கு நாங்க கரெக்டா கண்டிஷன்ஸ் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி கரெக்டா வந்து நாங்க படம் பண்ணி இருக்கிறோம் கோ கோகம் நிறைய கோக் அப்புறம் நிறைய படம் பண்ணிருக்காங்க நிறைய டேவிட் இல்லாம எக்கச்சக்க படங்கள் பண்ணிருக்கேன் பட் அது என்னன்னு தெரியல நிறைய பேருக்கு அந்த கோவிலே கிளிச் ஆகி இருக்கிறாங்க எயிட்டி த்ரீனு ஒரு படம் பண்ணிருக்கிறேன் யாத்ரா டூன்னு ஒரு படம் பண்ணிருக்கிறேன் சோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப எலிவேட்டடான ஒரு ரோல் தான் அது கொஞ்சம் இந்த ஃப்ரம் போர்ட்ல இருந்து இந்த இதுல இருந்து கொஞ்சம் என்னோட எக்ஸ்போஜர் கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால கொஞ்சம் ரொம்ப வெளியே வராம இருந்ததுனால நான் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லாருமே ஒன்லி எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் தான் சொல்லிட்டு இருந்தாங்க அப்புறம் சில பேர் போகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்புறம் சில பேர் என்டர் புடையன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்புறம் எயிட்டி த்ரீன்னு சொல்லிட்டு சொன்னாங்க சோ இட்ஸ் அ ஆக்டர்ஸ் ஜேர்னி தாங்க பட் இப்போ இந்த வசூல் ரீதியா கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய படமா தெரியுது ஒரு கம்பேக்கா தெரியுது எல்லாமே தெரியுது பட் நான் எங்கேயும் போல இருக்கிறேன் ஒவ்வொரு வாட்டியும் என்னோட முயற்சிகளை நான் எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன் மேலும் அந்த முயற்சி எடுத்துட்டு இருப்பேன் அதே மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு டைம் ஆஃப் எடுக்கணும்னா அந்த டைம் அதுக்கான ஒரு ஆஃபும் எடுப்போம் எடுத்து அந்த அதுவும் படம் வேலைக்காக தான் எடுத்துடுவோம் அந்த ப்ரப்புக்காக தான் எடுப்போம் ஆமாங்க ஒரு முருகர் பேஸ்ட் பண்ணி ஒரு படம் பண்ணணும்னு எல்லாருமே நானும் அசோசியேட் ப்ரொடியூசர் நித்து இவர் என்னோட நண்பர் இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு டூ இயர்ஸாக வந்து நான் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ இந்த படத்துலேயே வந்து இவர் அசோசியேட் ப்ரொடியூசராக இருக்காரு நான் வந்து ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறேன் ஸோ இப்போ இந்த ஹேபிட் எங்கேருந்து வந்ததுன்னா மலையாளத்தை பார்த்து தான் வந்தது ஏன்னா இப்போ மஞ்சு மேல் இருந்து இதுலேருந்து சரி இப்போ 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 நிதேஷோட கூட இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ் யூபின் இருக்காரு அப்புறம் நம்ம விஜய் இருக்காரு ஸோ எங்கே இருக்காரு விஜய் வந்து பக்காவாரு ஸோ எல்லாருமே இவங்க எல்லாமே என்னென்னா ஒரு கூட்டமைப்பு வச்சு சூப்பராக அவங்க பணம் பண்ணுவாங்க ஸோ இப்போ லிபின் டைரக்ட் பண்றாருன்னா அதுக்கு அவர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாரு இப்போ விஜய் டேரக்ட் பண்ணுறாருனா லிப்பினும் இவங்களும் சேர்ந்து அதுக்கு டைலாக்ஸும் கிரியேட்டிவ் ஒர்க் பண்ணுவாங்க ஸோ இந்த ஹேபிட் வந்து மலையாளத்துல இருந்து ஸோ அந்த ஹேபிட் இங்கே கொஞ்சம் கூட்டமைப்பாக எடுத்துகிட்டு வரணும்னு பார்க்கணும் ஸோ எல்லாமே கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் செட்டு டீ பாய் அந்த மாதிரி எல்லாமே ஒரே ஆள் பண்ணாம அந்த கிரெடிட்ஸை ஃபுல்லாக வாங்காமல் இது ஸ்பிளிட் பண்ணி கொஞ்சம் பண்ணால் அந்த மலையாள ஃபார்மேட்டில் கொஞ்சம் நிறைய படங்கள் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரும் ஆஃப் ஆகும் இன்னும் நிறைய மல்டி ஸ்டார் படங்கள் பண்ணலாம் அவங்க இன்னும் இந்த சினிமா இன்னும் கொஞ்சம் நல்லா வாழும் இவங்க ஏன்னா இவங்க நிறைய படங்கள் மலையாளத்துல இருந்து ஒரு தேர்ட்டி டேஸில் படத்தெல்லாம் முடிச்சிடுறாங்க ஏன்னா அந்த நல்ல ஒரு கூட்டமைப்பாக ஒரு சிங்க் இருக்குது இவங்களுக்குள்ள ஸோ அந்த ஃபார்மேட்டை அந்த கம்யூனிட்டி ஃபிலிம் மேக்கிங் பில்டிங்க்கு நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போ அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் பண்றோம் இப்போ பிளாக் படத்தோட டைரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம் அப்புறம் ராஜேஷ் சாரோட ஒரு படம் வருது இப்போ அப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் படத்தை ஒன்று பிளான் பண்ணி இருக்கோம் அது நம்ம ஒரு முருகர் பேஸ் பண்ணி அந்த ஒரு படம் தான் அவரோட கதைகள் எக்கச்சக்கமாக இருக்கு அண்ட் அவர் காட் ஆஃப் ஃபாரன் சொல்லுவாங்க ஸோ அதை எப்படி நம்ம வந்து இந்த இந்த ஒரு பெரிய ஸ்கேலில் எப்படி ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கோம்

ஆக்சுவலி இந்த படம் வந்து ஷூட் பண்ணும்போது வந்து எங்ககிட்ட டீசர் கிட்டத்தட்ட லான்ச் டீசர் கட்டே கையில் வந்துடுச்சு டீசர் கட்டு கையில் வந்ததுக்கு அப்புறமாவும் இன்னும் இது டைட்டில் கையில் இல்லை நாங்கள் படம் ஷூட் பண்ணும்போது கூட வந்து ஜிவா ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற மாதிரி தான் ரொம்ப நாளாக ஜீவா ஃபார்ட்டி ஃபைவ் ஜிவா ஃபார்ட்டி ஃபைவ் தான் சொல்லி ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் பட் டைட்டில் என்னவா வைக்கலாம் இப்போ ஓஜி ரெண்டு ஒரு கிரவுண்டில் ரெண்டு வீடு இப்படின்னு வச்சோம் அப்புறம் நடுவன் இப்படின்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணோம் பட் இந்த டைட்டில் வந்து ஒரு பக்காவான ஐடியாவா வந்தது வந்து நம்ம விஜய் அவர் இந்த படத்தோட டைலாக் டைலாக் ரைட்டர் அண்ட் ஆல்சோ ஆல்சோர்க் ஃபார் ஸ்லீன் பிளே ஸோ அவரு வந்து இந்த டைட்டில் வந்து இந்த

கேட்குமா அதான் நாங்கள் எந்திரிச்சிக்கிறோம் எந்திரிச்சிக்கிறோம் சொல்லோம் ஏன்னா ஒரு படத்துல வந்து யாத்ரா டூல வந்து ஒரு சிஎம் கேரக்டர் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் வச்சு ஜூடிய ஆர்டஸ்ட்டு வச்சு ஒரு மாசா ஒரு ஸ்டேட்டோட சிஎம் ஒரு பவர்ஃபுல் சிஎம் ஒரு கேரக்டர் பண்ணாலும் ஒரு சாதாரண ஒரு கவுன்சில் கேரக்டர் ஒத்துக்கிட்டே பெரிய விஷயம் கலெக்ட் பண்ணாரு கரெக்ட் பண்ண உடனே நான் ஆசை இந்த படம் பண்ணுவோம் கேரக்டர் பார்க்கணும் தலைவா நான் கேரக்டரே பாக்கல எனக்கு எதுனால ஓகே அதான் நல்லா இருக்கு ஆடியன்ஸ் பிடிக்கும் அதெல்லாம் பண்றாங்க அதுக்கு இந்த தருணத்துல இது வரைக்கும் நான் சொல்லல இந்த தருணத்துல அதுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் தேங்க்யூ பிரஸ் மீடியா அனைவருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் பிகாஸ் நீங்க எல்லாருக்குமே இதை போய் சேர் சேர்த்தீங்க மக்களுக்கும் வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்றேன் ஏன்னா இப்போ வர மெசேஜஸ் மீம்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கு டே பை டே வந்து ரொம்ப லவ் இன்கிரீஸ் ஆயிட்டே இருக்கு ஸோ தேங்க் யூ சோ மச் நாங்க டேர் நைட் நாங்க டேரக்டர்ஸ் சரி அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு தூங்கவே இல்லை நினைக்கிற ஃபோர்ட்டி ஃபைவ் ரேஸ் எடிட் பண்ணி வர ரிசல்ட் வர வரைக்குமே அவர் தூங்கல இப்போ கூட தூங்கினாரு எனக்கு தெரியல சோ இவ்ளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்க போது அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு தேங்க் யூ ஸோ மச் கண்டிப்பா

இது சொல்லிட்டேன் ஹோல் டீம் இருக்குது இந்த வருஷத்துல ரொம்ப நன்றி ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் ஓவர் இருக்கு சொன்ன மாதிரி எல்லாம் ஷேர் பண்ணிருக்காங்க ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு த்ரூ இன்ன வரைக்கும் பயங்கர பாசிட்டிவா இருக்கு மலையாளத்துல இருந்து வந்து ஒரு பெரிய ஹிட் கிடைச்சிருக்கு இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஜீவா சார் மாதிரி ஒரு ஹீரோ ரெப்ரசென்ட் பண்ணும் போது எங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்கு இது ஒரு முக்கியமான படமா அமையுது ஏன்னா ஹீரோ சென்ட்ரிக்கா சோ கால்ட் ஹீரோ சென்ட்ரிக்கா இல்லாத படம் இது அதை அக்செப்ட் பண்ணி இப்படி ஒரு பெரிய ரிசப்ஷன் கிடைக்கிற ஒரு படமா இதை மாத்தி கொடுக்கறதுக்கு ஜீவாசி நன்றி அண்ட் ப்ரொடக்ஷனாகவும் இந்த படத்தை பிளேஸ் பண்ணி ப்ராப்பரா மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு படமா அமைஞ்சிருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சில படங்கள் திரும்ப திரும்ப அவங்க கூட ஒர்க் பண்ணலான்னு தோணும்ல அந்த மாதிரியான ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு ஹோஃப்லி எல்லாம் என்னோட கலெக்ஸ் எல்லாத்துக்கும் அது ஃபீல் ஆச்சு தேங்க் யூ திரும்ப திரும்ப பிரசன் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப பாசிட்டிவான வேர்ட் ஆஃப் மவுத் நீங்க ஸ்ப்ரெட் பண்ணிருக்கீங்க பண்ணியிருக்கீங்க ஃப்ரெஷ்ஷோக்கப்புறம் தான் இந்த படத்தோட பிக்கப்பே ஆரம்பிச்சிருக்கு அதனால அது நன்றி திரும்ப உனக்கு நம்ம நன்றி சொல்லுறேன் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்ஸ் எல்லாம் ஓ இதில்லே எல்லாருக்கும் எங்கள் எல்லாருமே எங்களை மாதிரி யூடியூப் பஸ்ஸு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்குது ஸோ நம்ம படம்ல எதிசனங்களும் சரி உங்களை கூப்பிட்டு அவ்வளவு ட்ரைன் பண்ணி புக்காவா ஒரு அவுட் கொடுத்துருக்காரு இப்ப நாங்க இன்னைக்கு இருக்கோம்னா அவங்க கூட இருக்கோம் அதுக்கு ஜீவா சார் இந்த அண்ணே அண்ணன் லிபின் அண்ணன் தொடர்ச்சினை இவங்கதான் ரீசனு சோ ரொம்ப நன்றி படம் பார்த்து கூட சப்போர்ட் பண்றீங்க சோ பொங்கலுக்கு இங்கேயா வந்து படம் பாருங்க இன்னும் பத்தி எல்லாரும் வந்து சொல்லுங்க சோ வந்து இன்னும் படம் பாருங்க அவ்வளவுதான் ரொம்ப நன்றி கேள்வி பேசலையா அந்த படத்தில் நடிச்சிட்டு அந்த படத்தில் கேட்டை வந்து பார்க்கும்போது மக்களோட ரெஸ்பான்ஸ் தான் உண்மையாலுமே ஒரு சந்தோஷமாக இருக்குது அந்த மாதிரி இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறேன் அந்த படத்தில் நடிச்சு இந்த வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது படம் நல்ல புதுசாக இருந்துச்சு ரொம்ப சந்தோஷமாக பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் இங்கிலீஷில் இந்த படம் ரிலீஸ் தான் எனக்கு உண்மையான போட்டது நல்லா நல்லா இருந்துச்சு அதே மாதிரி ரொம்ப பிடிக்கும் கிடைக்கிறேன்